வணக்கம் நேயர்களே. கும்பராசி நண்பர்களுக்கான குரு அதிசார பெயர்ச்சி பலன்கள். குரு அதிசாரம்னா என்ன சார் அப்படின்னா, குரு ஃபார்வர்ட் மோஷனில் போகிற மாதிரி, நார்மலாக எப்படி ட்ராவல் பண்ணுறாரோ அதை விட ஃபாஸ்ட்டாக அடுத்த ராசிக்கு போகிற மாதிரி இருந்தால் அதுக்கு பேர் குரு அதிசார பயிற்சின்னு. எப்படி சனி வக்கர பயிற்சி பின்னோக்கி நகருமோ, பின்னோக்கி நகருங்கிற ஒரு இல்யூஷனோ, இந்த குரு அதிசார பயிற்சி முன்னோக்கி நகர்வது அதுவும் இல்யூஷன் தான். அவங்க நார்மல் ஸ்பீடில் போகிறாங்க, ஆனால் நமக்கு பார்க்கறதுக்கு பூமியிலேருந்து பார்க்கறதுக்கு முன்னாடி போகிற மாதிரி இருக்கும். அதனுடைய தாக்கம் என்ன உங்களுக்கு நடக்க போகிறது அப்படின்னு பார்க்க போகிறோம் கும்பராசிக்கு. இந்த கும்பராசிக்கு குரு பகவான் எப்போ பயிற்சி ஆகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்திலிருந்து 6ஆம் இடமான கடகராசிக்கு அக்டோபர் 18ஆம் தேதி 2025 அன்று மதியம் 2:05 அதிசார பயிற்சி ஏற்படுகின்றது. அந்த இடத்துல நவம்பர் 11ஆம் தேதி வரைக்கும் அதிசாரமாக முன்னோக்கி பயணிக்கிறாரு. நவம்பர் 11 முதல் வக்கரகதியில பின்னோக்கி நகர்றாரு. டிசம்பர் 5, 2025 அன்று அவர் பின்னோக்கி நகர்ந்து மீண்டும் 5ஆம் இடத்துக்கு வரார். இதனால என்ன பலன் அப்படின்னு கேட்டா, உங்க ராசிக்கு 2ஆம் இடத்திற்கு குருவின் 9ஆம் பார்வை வருவதன் மூலமாக பணக்கஷ்டம் நிவர்த்தியாகும். கும்பராசிக்கு பணக்கஷ்டம் நிவர்த்தியாகும். குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். ஆரோக்கியத்தில் இருக்கும் சிக்கல்கள் தீரும். ஆரோக்கியத்துல டாக்டர்ஸ் கிட்ட கேட்டீங்கன்னா உங்களுக்கு அது சரியில்லை, கிட்னி சரியில்லை, லிவர் சரியில்லை, லங்ஸ் சரியில்லை, ஹார்ட் சரியில்லை, பிரெயின் சரியில்லை, எல்லாம் சரியில்லை, எல்லாம் போயிடுச்சு, நீங்க ஆச்சு, உங்க லைஃப் அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல இருந்தா கூட அதை மாற்றி அமைக்கும் ஆற்றலை குரு பகவான் கொடுக்கிறார். ஏன்னா குரு 2ஆம் இடத்தை பார்க்கறதுனால அஷ்டமஸ்தானத்தை சனியும் பார்க்கிறார். 8ஆம் இடத்தை சனி பார்க்கறதுனால ஆயுளுக்கு பிரச்சனை இல்லை, ஆனா ஆயுள் சம்பந்தப்பட்ட பயம் ஏற்பட்டிருக்கும். அந்த குரு பார்வையினால் அந்த பயம் போகக்கூடிய ஆற்றல் ஏற்படும். குடும்பத்துல ஒற்றுமைத்தன்மை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த 6ஆம் இடத்திற்கு குரு ருணரோக சத்ருஸ்தானத்துக்கு குரு பயிற்சி ஆகிறது உங்களுக்கு ஆரோக்கியத்துல முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். உடம்பு ரீதியான சங்கடங்கள் விலகும். உடம்புல இருக்கிற வியாதிக்கு தீர்வு கிடைக்கும் சார். உங்களை பொறுத்த வரைக்கும் 75% குரு உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்துவார். இந்த 75% ஏன் இவ்வளவு கம்மியாக கொடுக்குறாருன்னா, சனி கொடுத்துட்டு இருக்கிற நெகட்டிவ்லேருந்து மைனஸ்லேருந்து மேலே கொண்டு வர்றதுனால இவ்வளோ. இதுவே இந்த சனி அங்கே இல்லை அப்படின்னா உங்களுக்கு 95% கொடுப்பார். ஏன்னா 6ஆம் இடத்துல குரு வர்றதுனால உங்களுக்கு உங்க ராசிக்கு 2ஆம் இடத்தை பார்ப்பதன் மூலமாக பேச்சை தொழிலாக கொண்டவர்களுக்கு அமோக வளர்ச்சி ஏற்படும். பேச்சை தொழிலாக கொண்டவர்களுக்கு எதிரிகளின் தோல்வி சந்தோஷத்தை ஏற்படுத்தும். பேச்சை தொழிலாக கொண்டவர்களுக்கு வருமான அதிகரிப்பு ஏற்படும். அதே சமயம் அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு மதிப்பு மரியாதை உயர்வதற்குண்டான வாய்ப்பு ஏற்படுகின்ற சிறப்பான அமைப்பை தருகின்ற நேரம் இந்த குரு அதிசார பெயர்ச்சி. இது நாள் வரைக்கும் உங்களுக்கு இருந்து வந்த மனக்குழப்பங்கள், தடுமாற்றங்கள் விலகிறதுனால மன நிம்மதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உடம்புல இருந்த வியாதிக்கு தீர்வு கிடைக்கும். உங்களுக்கு விரயஸ்தானத்தை குரு பார்க்கிறாரு, அதனால செலவுகள் இருக்கா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பா இருக்கு. உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்தை குரு பார்க்கிறாரு, 11ஆம் இடத்தை உங்க ராசிக்கு 9ஆம் 10ஆம் இடத்தையும் 12ஆம் இடத்தையும் 2ஆம் இடத்தையும் சனி பார்க்கறதுனால சுப செலவுகள் அதிகரிக்கும். தொழில் ரீதியான முதலீடுகள் அதிகரிக்கும். நீங்க அதிகமாக முதலீடு செய்யறதுக்கு கடன் கிடைக்கும். கடன் கிடைக்கிறதுனால வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகள் அவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். கடன் கிடைத்து சம்பாதிக்கிறதுனால கடன் மூலமாக சம்பாத்தியம் ஏற்படும். இதனால உங்களுக்கு நற்பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கடல் கடந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த கடல் கடந்து போயிட்டீங்கன்னா அடுத்து வரக்கூடிய அந்த சனி, இரண்டாம் இடத்து சனியினால் வரக்கூடிய சிக்கல்கள் தீருவதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். பொதுவாக இந்த ஃபாரின் போறவங்க ஏழரை சனியில ஃபாரின் போனால் போக முடியாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் ஏழரை சனியில இப்போ குரு உங்களுக்கு ஃபாரின் போகிறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறார். ஏன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் 2, 11 கூடியவன் பாதகாதிபதி 6ஆம் இடத்திலிருந்து விரயஸ்தானத்தை பார்க்கறதுனால கடல் கடந்து போகிறதுக்கு உண்டான யோகத்தை ஏற்படுத்துகிறார். செலவுகள் எல்லாம் லாபத்தை கொடுக்கும். செலவுகள் எல்லாம் லாபத்தை கொடுக்கும். உங்களுடைய தசமஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால தொழில் அமைப்பு, உத்தியோக அமைப்பு, வேலை வாய்ப்பு போன்ற விஷயங்கள் நடக்கும். வருமான அதிகரிப்பு ஏற்படும். நீங்க ஃபாரின் போகும்போது உங்களுக்கு மட்டும்தாங்க விசா கிடைக்கும். உங்க மனைவிக்கோ குழந்தைகளுக்கோ விசா கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. நீங்க அவங்கள பிரிஞ்சு போறீங்களா அப்படின்னு கேட்டால் it is a temporary process. அது வந்து ஒரு தற்காலிக அமைப்பு தான். நீங்கள் நிரந்தரமாக குடும்பத்தை விட்டு போக மாட்டீங்க. இப்போ அக்டோபர் மாதம் போவீங்க, டிசம்பர் மாதம் 20 தேதிக்குள்ள, அதாவது கிறிஸ்மஸ்க்குள்ள மீண்டும் திரும்பி வருவீங்க. அதுக்கப்புறம் எல்லாத்தையும் ப்ராசஸ் பண்ணிட்டு மனைவியும் சேர்த்து கூட்டிகிட்டு போகிறது எப்போன்னு கேட்டால் 2026 மே மாதத்துக்கு மேலே, ஏப்ரல் மாதம் மார்ச் மாதத்துக்கு மேலே குடும்பத்தோட அழைத்து கொண்டு செல்வதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். குழந்தை பாக்கியம் சம்பந்தமாக இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். குழந்தை ஆதாயம் ஏற்படும். அதாவது குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை ஆதாயம் ஏற்படும். வியாபாரிகளுக்கு வருமானம் ஏற்படும். பூர்வீக சொத்து சம்பந்தமான குழப்பங்களுக்கு நிவர்த்தி கிடைக்கும். எதிரிகள் அடங்கி இருக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். இப்படிப்பட்ட அமோக பலன்களை இந்த குரு அதிசார பெயர்ச்சி கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கார். அப்புறம் 75% தான் சார் சொன்னீங்க அப்படின்னா, ஆமாம், ஏன்னா எதிரி ஆறுல போய் மறையிறதுனால எதிரிகள் தொல்லை இருக்கும். அதாவது நல்ல விஷயம்லாம் நான் சொல்லிட்டேன், கெட்டதை சொல்லலை இல்லை. உங்களுக்கு எதிரிகள் தொல்லை இருக்கும், மறைமுக எதிரிகள். உங்க குடும்பத்திலேயே ஒருத்தன் இருப்பான், சொந்தக்காரன் ஒருத்தன் இருப்பான், ஒன்னா மச்சனா இருப்பான், இல்லாட்டி ஒன்னுட்ட சகலையா இருப்பான். எவனாவது ஒருத்தன் உங்களுடைய வளர்ச்சியை பார்த்து பொறாமைப்படுவார்கள். அந்த பொறாமையினால சில தவறுகள், உங்களுக்கு வர வேண்டிய ஏதாவது ஒரு விசா ஏதாவது ஒரு சம்பந்தமாக வந்ததுன்னா, ஏதாவது ஒரு டாக்குமெண்ட் வருதுன்னா அதை ஒழிச்சு வச்சிருவான். உங்களை வளர விடாம தடுக்கணும்ல, அவனுடைய வேலை அது. ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தி ஆகும், அதனால பிரச்சனை இல்லை. ஸோ மொத்தத்தில் உங்களுக்கு நன்மைகள் பல நடந்தாலும் இந்த மாதிரி சின்ன சின்ன தொந்தரவுகள் இருந்துகிட்டே இருக்கு. இந்த தொந்தரவுகளை போக்குவதற்கு நீங்கள் ஏதாவது பண்ணணுமா, பரிகாரம் பண்ணணுமானா எந்த பரிகாரமும் தேவையில்லை. அதுவா தானா நடக்கும், அதுவா தானா சரியா போகும், அதுவா தானா உங்களுக்கு நல்லதையும் பண்ணி கொடுத்துரும். இந்த குரு அதிசார பயிற்சியில எந்த ராசிக்கும் பரிகாரம் கிடையாது. அதனால உங்களை பொறுத்த வரைக்கும், அதாவது கும்பராசியை பொறுத்த வரைக்கும் குரு அதிசார பெயர்ச்சி கடன் பிரச்சனைகளுக்கு தீர்வை கொடுப்பதும், அதன் மூலமான வருமானத்தை தருவதும், முதலீடுகளை அதிகப்படுத்துவதற்குண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்துகின்ற ஒரு அமைப்பை தருகின்ற காரணத்தினால இந்த குரு அதிசார பெயர்ச்சி உங்களுக்கு வெற்றிகளை தரக்கூடிய அமைப்பை தருகின்ற ஒரு சிறப்பான அமைப்பாக இருக்கும். நீண்ட நாட்களாக வரவேண்டிய வெற்றிகள் இனிமேல் தாமதிக்கப்படுவதற்கு வாய்ப்புகள் இல்லை. அதன் மூலமாக உங்களுக்கு நிரந்தர வெற்றிகள் ஏற்படுறதுக்கு உண்டான அமைப்பு ஏற்படும்.